ஐயா உரைக்க அன்போர்கள் தங்கள் முன்னே மெய்யா எழுதி விரிப்பேன் நான் என்பதெல்லாம். இது ஐயா எழுதுனது, அரிகோபாலன் சீசர் எழுதுனதுன்னு நான் சொல்ல மாட்டேன். மெய்யா எழுதி நான் விரிப்பேன் நான் என்பதெல்லாம் ஆனை நடை கண்டு அன்றில் நடையது ஒக்கும். சேனை சரிவது என்ன, சித்தரம்பு பத்தி என்ன, குயில் கூவக் கண்டு கூகை குரலாமோ, மயிலாடக் கண்டு வான்கோழி ஆடினதேன், மடந்தை தேனீக்கள் வைத்தரசம் அறிந்து கடந்தை தாடேற்றும் கதை போல யான் அடியேன். நாலு மூணு யுகமும் நடுத்தீர்க்க வந்த பிரான் மேலோன் திருக்கதையை எழுதுவேன் என்பது ஒக்கதாகும். இதை நான் தான் எழுதினேன் என்று சொன்னால் மயிலாடக்கண்டு வான்கோழி ஆடியது போல, தேன் தாடையிலே தேன் வைத்ததை பார்த்து கடந்தை தேன்கூடு தாடு கட்டியது போல என்று அவர் சொல்கிறார்.